பொங்கல் தொகுப்பிற்கு பதில் இந்த ஆண்டு ரேஷன் கார்டிற்கு 750 ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரியில் பொங்கல் தொகுப்பிற்கான ஆரம்பகட்ட பணிகள் எதுவும் நடக்கவில்லை. பொங்கல் பொருட்கள் வழங்க அரசு திட்டமிட்டாலும் அதற்கு அனுமதி பெற்று டெண்டர் கோரி பொருட்களை பெற்று விநியோகிக்க போதிய கால அவகாசம் இல்லை. எனவே இந்த ஆண்டும் பொங்கல் தொகுப்பிற்கு பதிலாக பணம் வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக முதல்வர் ரங்கசாமி நிருபர்களிடம் கூறுகையில், கடந்த ஆண்டைப் போலவே இந்த ஆண்டும் ரேஷன் கார்டிற்கு ரூபாய் 750 பயனாளிகள் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது என்றார். இதனைத் தொடர்ந்து பொங்கல் தொகுப்பிற்கு பதிலாக 750 ரூபாய் ஆளுநர் நிதித்துறையின் ஒப்புதல் பெற்று அனைத்து ரேஷன் கார்டுகளிலும் வரவு வைப்பதற்கான கோப்பு பணிகள் குடிமைப்பொருள் வழங்கல் துறை இறங்கவுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் ஸ்கிரப் டைபஸ் என்ற பாக்டீரியா தொற்று பரவி வரும் நிலையில் பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று புதுவை சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுவை சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழகத்தில் ஸ்கிரப் டைபஸ் பாக்டீரியா தொற்று அதிகரித்து வருவதாக அந்த மாநில சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. குளிர்காலங்களில் இந்நோய் அதிகம் பரவக்கூடிய வாய்ப்புள்ளது. ஸ்கிரப் டைபஸ் என்பது ஒரு வகை ஒட்டுண்ணி கட்டியால் ஏற்படுகின்ற காய்ச்சலாகும். வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகளுக்கு இந்த தொற்று ஏற்பட்டாலும் கூட அது மனிதர்களுக்கு பரவ வாய்ப்புள்ளது. இந்த உண்ணிகள் கடித்து 14 நாட்களில் காய்ச்சல், குளிர், நடுக்கம், உடல் சோர்வு, உடலில் வலி, இருமல், உடல் முழுவதும் நெறிக்கட்டிகள் கொள்ளுதல் போன்ற அறிகுறிகள் இருக்கும். இதனை நாம் கவனிக்காமல் விட்டால் நுரையீரல் தொற்று, நிமோனியா, மூளைக்கு தொற்று பரவி கோமா, பதற்ற நிலை, திடீர் சுவாச செயலிழப்பு, கல்லீரல் பாதிப்பை ஏற்படுத்தி மஞ்சள் காமாலை, மூளை காய்ச்சலை ஏற்படுத்தும். கல்லீரல், சிறுநீரகம் போன்ற முக்கிய உறுப்புகள் செயலிழக்கும். எனவே காய்ச்சலோடு சேர்த்து உண்ணி கடித்ததற்கான புண் இருந்தால் மருத்துவரை உடனடியாக அணுக வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் மோட்டார் சைக்கிள்களை திருடிய தமிழக நபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து 3 மோட்டார் சைக்கிள்களை பறிமுதல் செய்தனர். puducherry திருபுவனை அருகே உள்ள கலிதீர்த்தால் குப்பம் VK நகரை சார்ந்தவர் ரகு, வயது 44, கூலி தொழிலாளி. நேற்று முன்தினம் தனது வீட்டில் நிறுத்தியிருந்த மோட்டார் சைக்கிளை காணவில்லை என்று திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்நிலையில் சப் இன்ஸ்பெக்டர் குமரவேலு தலைமையிலான போலீசார் மதகடிப்பட்டு மேம்பாலம் அருகில் நேற்றிரவு தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அந்த வழியாக குடிபோதையில் மோட்டார் சைக்கிளில் வேகமாக சென்ற நபரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர் ஓட்டி வந்தது கலித்தீர்த்தால் குப்பத்தில் திருடிய மோட்டார் சைக்கிள் என்று தெரிய வந்தது.
இதனைத் தொடர்ந்து விசாரணை நடத்தியது விழுப்புரம் மாவட்டம் மருதூர் வெங்கடேசன் வயது 49 என்பதும் puducherry ஒதியஞ்சாலை ரெட்டியார்பாளையம் ஆகிய பகுதிகளில் 2 மோட்டார் சைக்கிள்கள் திருடியதாக ஒப்புக்கொண்டார். திருடிய மோட்டார் சைக்கிளை விழுப்புரம் அருகே உள்ள கீழ்பெரும்பாக்கம் பகுதியை சார்ந்த மெக்கானிக் அஜித் வயது 27 என்பவரிடம் விற்றதாகவும் விசாரணையில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து திருபுவனை போலீசார் அஜித்தை கைது செய்து அவரிடமிருந்து 2 மோட்டார் சைக்கிளை பறிமுதல் செய்தனர். திருடு போன 3 மோட்டார் சைக்கிளை கைப்பற்றி இருவரையும் கைது செய்து குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தார்கள். கைது செய்யப்பட்ட வெங்கடேசன் மீது puducherry மற்றும் தமிழக பகுதியில் மோட்டார் சைக்கிள் திருடிய வழக்கில் 15 வழக்குகள் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. puducherry மாநிலத்தில் நேர்மையான முறையில் ஆண்டிற்கு ரூபாய் 1000 கோடி வருவாய் ஈட்ட வாய்ப்புள்ள நிலையில் சாமானிய மக்களை பாதிக்கின்ற விதத்தில் வரி உயர்வுகளை உயர்த்துவது கண்டிக்கத்தக்கது என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், puducherry மாநிலத்தில் வருவாய் பற்றாக்குறையை சீர்படுத்த பல்வேறு வழிகள் இருந்தும் அவற்றையெல்லாம் சீர்தூக்கி பார்க்காமல் சாமானிய மக்களை பாதிக்கின்ற விதத்தில் பெட்ரோல் டீசல் வரி உயர்வை அரசு உயர்த்தியுள்ளது தேவையற்ற ஒன்றாகும் என்றும், பெட்ரோல் டீசல் உயர்வால் பல்வேறு அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்த்தப்படுவதால் அது நம் மாநில பொருளாதாரத்தை பாதிக்கும் என்றும் கூறினார். puducherry மாநிலத்தில் தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு சொத்து வரி விதிப்பு, தனியார் பேருந்துகளுக்கு சாலை வரி, puducherry மாநிலத்தில் நில மதிப்பை உயர்த்துவது, பத்திர பதிவுத்துறையை முறைப்படுத்துவது, மதுபானம் தயாரிக்க பயன்படும் மூலப்பொருட்களுக்கு வரி விதிப்பது, மதுபான கொள்கையில் மாற்றம் கொண்டு வருவது உட்பட பல்வேறு வகையில் நேர்மையான முறையில் ஆண்டிற்கு ரூபாய் 1000 கோடி வருமானம் ஈட்ட பல்வேறு வழிகள் இருந்தும் சாமானிய மக்களை பாதிக்கின்ற விதத்தில் வரி உயர்வுகளை உயர்த்துவது தேவையற்ற ஒன்றாகும் என்றும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக ஆளுநர் முதலமைச்சரிடம் அதிமுக சார்பில் விளக்க கடிதம் அளிக்கப்படும் என்றும் நடவடிக்கை எடுக்காவிட்டால் கழக பொதுச் செயலாளரின் அனுமதி பெற்று அதிமுக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். வீட்டிலிருந்தபடி அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறி புதுவை நபர் உட்பட 6 பேரிடம் 2.78 லட்சம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. puducherry மூலகுளம் பகுதியை சார்ந்தவர் அரவிந்த். இவரை மர்ம நபர் தொடர்பு கொண்டு வீட்டிலிருந்தபடி பகுதி நேர வேலை வாய்ப்பு மூலமாக அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதனை நம்பி அரவிந்தும் மர்ம நபருக்கு 1.51 லட்சத்தை அனுப்பி ஏமாந்தார். அதேபோல காரைக்காலை சார்ந்த தாமரை செல்வன் என்பவரும் 97,000 மோசடி கும்பலிடம் இழந்திருக்கிறார். மேலும் முத்தியால்பேட்டை பகுதியை சார்ந்த கனிமொழி என்பவர் குறைந்த வட்டியில் பணம் கிடைக்கும் என்பதை நம்பி மர்ம நபரிடம் 17,000 இழந்திருக்கிறார். காமராஜர் நகரை சார்ந்த ஸ்டீபன் 4,000, தென்றல் நகரை சார்ந்த ஜனார்த்தனன் 4,000 மற்றும் ஒதியஞ்சாலை நந்தினி 5,000 என மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கின்றனர்.
பாதிக்கப்பட்டவர்கள் மொத்தமாக 2.78 லட்சத்தை மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கிறார்கள். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக puducherry சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதன் அடிப்படையில் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry உப்பளம் துறைமுகத்தில் தனியார் நிறுவனங்கள் மூலமாக சொகுசு படகுகள் தயார் செய்யும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. puducherry உப்பளம் துறைமுகத்தில் கடந்த ஆண்டு சென்னை துறைமுகத்திலிருந்து கப்பலில் கொண்டு வரப்பட்ட கண்டெய்னர்கள் டெலிவரி செய்யும் பணி நடைபெற்று வந்தது. திடீரென இந்த சேவை நின்று போனதால் இதற்கு பயன்படுத்தப்பட்ட ஹாப் 7 மினி கப்பல் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்நிலையில் துறைமுக வளாகத்தில் இயங்கும் PND marine craft மற்றும் கோகுலேஷ் மரைன் கம்பெனி என்ற இரண்டு தனியார் நிறுவனங்கள் சொகுசு படகுகளை தயார் செய்து அந்தமான் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு அனுப்பி வருகிறது. இதில் PND நிறுவனம் செமி சாமரின் பாட்டம் கிளாஸ் உட்பட பல்வேறு சொகுசு படகுகளை தயாரிக்கிறது. கோகுலேஷ் நிறுவனம் கேம் ஃபிஷிங் போட், கடலில் தூண்டில் போட்டு மீன் பிடித்து மகிழும் சொகுசு சுற்றுலா விசைப்படகுகளை தயாரிக்கிறது. கோகுலேஷ் நிறுவனம் ரூபாய் 50 லட்சம் மதிப்பில் தயாரித்துள்ளது. இயக்குபவர் உட்பட 14 பேர் பயணிக்கும் 9.6 மீட்டர் நீளம், 2.4 மீட்டர் அகலம் கொண்ட கேம் ஃபிஷிங் போட்டை அந்தமானில் உள்ள சுற்றுலா நிறுவனத்திற்கு தயாரித்துள்ளது. இதுபோன்ற குறைந்த செலவில் அதிநவீன வசதிகள் கொண்ட சொகுசு படகுகளை தயார் செய்யும் திறமையான தொழிலாளர்கள் மற்றும் துறைமுக வசதி புதுச்சேரியில் உடனடியாக கிடைப்பதால் அந்தமான், மாலத்தீவு பகுதிகளில் இருந்து நிறுவனங்கள் புதுச்சேரியில் படகுகள் செய்ய ஆர்வம் காட்டுகின்றன. புதுவையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் 2000 வழங்க வேண்டும் என்று காங்கிரஸ் மாநில தலைவர் MP Vaithilingam தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த MP Vaithilingam, புதுவையில் பேருந்து கட்டண உயர்வு, பெட்ரோல் டீசல் உயர்வு ஆகியவற்றை மக்களுக்கு புத்தாண்டு பரிசாக மாநில அரசு வழங்கியுள்ளது. மழை பாதிப்புகளுக்கு புதுவை அரசு கோரிய ரூபாய் 645 கோடி நிதியை மத்திய அரசு இதுவரை வழங்கவில்லை. மத்திய அரசிடம் முதல்வர் நிதியை கேட்டு பெற வேண்டும். பெட்ரோல் டீசல் விலை உயர்வை மாநில அரசு திரும்ப பெற வேண்டும். பேருந்து கட்டணத்தையும் குறைக்க வேண்டும் என்றார். எரிபொருள் விலையேற்றத்தை குறைக்காவிட்டால் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்றும், தமிழகத்தில் ரூபாய் 2000 வழங்கப்படுவது போல புதுவையிலும் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் 2000 வழங்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். புதுவை பொதுப்பணித்துறையில் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ள 168 பேருக்கு பணி நியமன ஆணைகளை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் வழங்கினர்.
இளைநிலை பொறியாளர் மேற்பார்வையாளர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் விழா puducherry கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் என். ரங்கசாமி ஆகியோர் பங்கேற்று 99 இளைநிலை பொறியாளர்கள், 69 மேற்பார்வையாளர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினர். தொடர்ந்து ஒருங்கிணைந்த குடிநீர் இணைப்பு, கணக்கீடு, வரி கட்டண வசூல், இணையதள சேவையும் அவர்கள் தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுவையில் அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளால் படிப்படியாக அனைத்து துறைகளிலும் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. பிற துறைகளில் உள்ள காலி பணியிடங்களும் விரைவில் நிரப்பப்படும் என்றார். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலர் சரத் சௌகான் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். டெங்கு, மலேரியா உள்ளிட்ட நோய்களை தடுக்கும் வகையில் காமராஜர் நகர் தொகுதியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மற்றும் சன்மூன் அறக்கட்டளையின் நிறுவனருமான நூர்ஜஹான் தலைமையில் தொகுதி முழுவதும் கொசு மருந்து தெளிக்கும் பணி நடைபெற்றது. காமராஜர் நகர் தொகுதியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மற்றும் சன்மூன் அறக்கட்டளையின் நிறுவனர் நூர்ஜஹான் தொடர்ந்து மக்களுக்கு பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறார். மேலும் பெஞ்சல் புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தார்பாய் மற்றும் அன்னதானம் உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வந்தார். இதன் ஒரு பகுதியாக டெங்கு, மலேரியா உள்ளிட்ட நோய்களை தடுக்கும் வகையில் தொகுதி முழுவதும் கொசு மருந்து தெளிக்கும் பணி நடைபெற்றது. இதன் முதல் கட்டமாக காமராஜர் தொகுதிக்குட்பட்ட ஜீவா நகர், வெங்கடா நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கொசு மருந்து தெளிக்கும் பணி நடைபெற்றது. இதில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மற்றும் சன்முன் அறக்கட்டளையின் நிறுவனர் நூர்ஜஹான், அவரது மகன் வழக்கறிஞர் ஷாஜகான் மற்றும் மருமகள் வழக்கறிஞர் பசிலா ஷாஜகான் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் நூர்ஜஹான் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். மங்களம் தொகுதிக்குட்பட்ட மணக்குப்பத்தில் சுத்தமான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மங்களம் தொகுதி மணக்குப்பம் கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு அங்குள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலமாக குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டி 40 ஆண்டுகளுக்கு மேலாவதால் தொட்டியின் மேல் பகுதியில் சிமெண்ட் காரை பெயர்ந்து இரும்பு துருப்பிடித்து குடிநீரில் கலக்கிறது. இந்த குடிநீரே மக்களுக்கு விநியோகம் செய்யப்படுவதால் பொதுமக்களுக்கு தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. நாளுக்கு நாள் மேல்நிலை தொட்டி வலுவிழந்து வருவதால் எந்த நேரமும் இடிந்து விழும் அபாயம் உள்ளது. குழாய் உடைந்து குடிநீருடன் கழிவு நீர் கலக்கிறது. எனவே சேதமடைந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை புனரமைத்து சுத்தமான குடிநீர் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலமாக முத்தியால்பேட்டை தொகுதியை சார்ந்த 150 முதியோர், விதவை, கணவனால் கைவிடப்பட்ட மகளிருக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் மாதாந்திர உதவித்தொகை பெறும் அரசாணையை வழங்கினார். puducherry அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலமாக முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட முதியோர், விதவை, கணவனால் கைவிடப்பட்டோர் என 150 பயனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை பெறும் அரசாணை வழங்கும் நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை முருகன் திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. துறை அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை பெறும் அரசாணையை வழங்கி சிறப்பித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார், முத்தியால்பேட்டை தொகுதியில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டாலும் முதியோர், விதவை மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட மகளிருக்கு மாதாந்திர நிதி உதவி வழங்குவது மனதிற்கு பெரும் மகிழ்ச்சியை தருவதாக தெரிவித்தார். சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் என தன்னை பொருந்ததாமல் அரவணைப்போடு முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் மற்றும் சக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவித்தார். முதலமைச்சர் ரங்கசாமி ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் முதியோர் உதவித்தொகையை உயர்த்தி தருவார் என்றும், முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான அரசு ஒரு அற்புதமான அரசு என்றும் புகழாரம் சூட்டினார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பயனாளிகளுக்கு அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஏனாம் தொகுதி முழுவதும் 500 பணியாளர்கள் 50 டிராக்டர்கள் மூலமாக துப்புரவு செய்யும் பணியினை puducherry அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவ் தொடங்கி வைத்தார். புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாமில் கடந்த காலங்களில் 250 துப்புரவு பணியாளர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டு வந்திருந்தனர். தற்போது HR square என்ற தனியார் நிறுவனம் மூலமாக துப்புரவு பணி மேற்கொள்ளப்படுகிறது. வெறும் 50 பணியாளர்களை கொண்டு துப்புரவு பணி மேற்கொள்வதால் சரிவர குப்பைகளை வாருவதில்லை என்றும், ஏனாமில் பல்வேறு இடங்கள் மூலமாக குப்பைகள் மலை போல குவிந்திருப்பதாகவும் இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இந்நிலையில் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் puducherry அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதியுமான மல்லாடி கிருஷ்ணாராவ் ஏற்பாட்டில் 500 பணியாளர்கள் 50 டிராக்டருடன் ஏனாம் முழுவதும் துப்புரவு பணி மேற்கொள்ளும் துவக்க நிகழ்ச்சி GMC Balayogi விளையாட்டு மைதானத்தில் இன்று நடைபெற்றது. இதனை மல்லாடி கிருஷ்ணாராவ் தொடங்கி வைத்தார். மேலும் கட்சி வேறுபாடு இன்றி துப்புரவு பணியில் பொதுமக்கள் ஈடுபட வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். Junior chamber international India JCI Pondicherry metro 32வது தலைவர் மற்றும் ஆட்சிமன்ற குழு பதவியேற்பு விழா நடைபெற்றது. Junior chamber international India JCI Pondicherry metro 32வது தலைவர் மற்றும் ஆட்சிமன்ற குழு பதவியேற்பு விழா puducherry பிரின்ஸ் ஹாலில் நடைபெற்ற விழாவிற்கு 2024ஆம் ஆண்டு தலைவர் JC Sivaselvi Vaidyanathan வரவேற்புரை வழங்கி ஆண்டு அறிக்கை வாசித்தார். பின்னர் 2025ஆம் ஆண்டு தலைவராக JC ஆரோக்கிய மார்க்ரெட் ஜாயிஸ் பதவியேற்றுக் கொண்டு ஏற்புரை வழங்கினார். பின்னர் ஆட்சி மன்ற குழுவிற்கு பதவியேற்றுக் கொண்டனர். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக JCI India மண்டல 16இன் மண்டல தலைவர் விக்னேஷ் குத்துவிளக்கேற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். மண்டல உடனடி தலைவர் ஏழுமலை மற்றும் மண்டல துணைத் தலைவர் சுப்பிரமணி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். விழாவில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட ஏழை மக்களுக்கு நிவாரணப் பொருட்களும் வழங்கப்பட்டது. விழாவில் மெட்ரோ JC முன்னாள் தலைவர்கள் கற்பகநாதன், உதயகுமரன், நாகராஜன், விக்டோரியா, சுந்தரவடிவேல், வெங்கடேசன், சரவணன், வைத்தியநாதன், ராஜா மற்றும் முன்னாள் தலைவர்கள் அனைவரும் புதிய தலைவருக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்தினார்கள். விழாவில் திரளான ஜேசிக்கள் கலந்து கொண்டனர். முடிவில் செயலாளர் திவ்யா சரவணன் நன்றி உரையாற்றினார். வில்லியனூர் மாவட்ட ஹேண்ட்பால் அசோசியேஷன் சார்பாக 28வது சீனியர் மாநில ஆண் பெண் இருபாலரின் சாம்பியன்ஷிப் போட்டி PS பாளையம் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. puducherry வில்லியனூர் மாவட்ட ஹேண்ட்பால் அசோசியேஷன் சார்பாக 28வது சீனியர் மாநில ஆண் பெண் இருபாலரின் சாம்பியன்ஷிப் போட்டி PS பாளையம் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டிக்கு puducherry மாநில ஹேண்ட்பால் அசோசியேஷன் பொதுச் செயலாளரும் puducherry ஒலிம்பிக் சங்க பொருளாளரும் ஓய்வு பெற்ற உடற்கல்வி விரிவுரையாளருமான நாராயணசுவாமி முன்னிலை வகித்தார். திருக்குனூர் தொழிலதிபர் TSA Kannan மற்றும் PS பாளையம் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு மேல்நிலைப்பள்ளி துணை முதல்வர் ராமமூர்த்தி ஆகியோர் தலைமை தாங்கினர். புதுவையில் உள்ள 4 மாவட்டத்தின் சார்பாக சுமார் 12 அணிகள் பங்கு பெற்ற இப்போட்டியில் திருக்குனூர் பிரைனி ப்ளூம்ஸ் பள்ளியின் தாளர் அருண்குமார், PRT பேருந்து உரிமையாளர் துரை பாக்கியராஜ், AK agencies உரிமையாளர் Dharanidharan, PS industries estate Prakash, JC residency உரிமையாளர் JP residency உரிமையாளர் பாஸ்கர், சன்னியாசிக்குப்பம் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு வீரர்களுக்கு கேடயம், பரிசு பொருட்கள், விளையாட்டு உடைகள் ஆகியவற்றை வழங்கி சிறப்பித்தனர். இதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் வில்லியனூர் மாவட்ட அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. இரண்டாம் பரிசை ஆண்கள் பிரிவில் காரைக்கால் மாவட்டமும் பெண்கள் பிரிவில் அரியாங்குப்பம் மாவட்டமும் வென்றது. வில்லியனூர் மாவட்ட செயலாளர் கருண பிரகாசம் நன்றி உரையாற்றினார். போட்டிக்கான ஏற்பாடுகளை வில்லியனூர் மாவட்ட தலைவர் விஜயகுமார், விரிவுரையாளர் மாயவன், சிவகணேஷ், அன்பு, சிவம், பூவரசன், பஞ்சாசரம், கலைமாறன் ஆகியோர் செய்திருந்தனர்.